ஹாய் மக்களே, எப்படி இருக்கிறீங்க? இப்போ என்ன அப்படின்னா நமக்கு வந்து குர்பானி ஆட்டு தலை வந்திருக்குது, கால் வந்திருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சுத்தம் பண்ண போகிறோம். வாங்க எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அங்கே வைக்க. இப்போ வந்து ஆட்டுத்தலை ஆட்டுத்தலை வந்து நமக்கு என்ன பண்ண போகிறோம்னா இந்த தொலியை ஃபுல்லாக என்ன பண்ண போகிறோம், மேலே இருந்து உரித்து எடுத்துட போகணும். தொலியை உரித்து எடுத்துட்டோம்னு வச்சுக்கிறோங்களேன், நமக்கு வந்து வேலை ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். ஆமாம்
அந்த அந்த இது சும்மா இந்த ரத்தம் கழிவு அது இருந்தால் அது இதில் போட்டு விடுங்க.
ஆமாம் ம் ம் அது பார்த்துக்கணும் ரவி.
அஜி அது அம்மாடி இதோட கொடுங்க, குடிச்சு கொடுத்துருவா.
காதை சுட்டு போட்டினா கூட அது சாப்பிடுங்க.
ம்
காதை
சுட்டு போட்டாவா?
ம்
எனக்கு வேற வேலை இல்லை, அது நாத்தம் நாரும்.
ம்
அதனால சூறாக்கல்ல எல்லாம் தலை எல்லாத்தையும் கா இது தலையெல்லாம் கொடுத்துட்டு வந்துடுறாங்க.
ஆமாம். இப்போ நம்ம வெட்டுறதுல ஓரளவுக்கு வருது.
ம்
ஏதோ அரை குறையமாக வந்துட்டா ஓகே தானே?
ம்
ம் என்ன டார்லிங்?
நல்லா தான் வெட்டுறிய.
ஆமாம்
ஆனால் இதை வெட்ட போகும்போது தரையில் வச்சு வெட்டணும், இல்லாட்டா மேய்ச்ச ரெண்டா டங்கு டங்குன்னு போயிடும்.
ஆமாம்.
அவர் போய் உட்காந்து தரையில் வெட்டுங்க.
கறிலாம் பா ரொம்ப ஈஸி தான். கொஞ்சம் கத்தியை தீட்டலை அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது.
நீங்கள் வாங்கினீங்க யார் யார்?
நாலு பேர்ட்ட அவனை சூறாவுக்கு எத்தாப்புல உள்ள வீடு, கனி வீ கனி கனி வீடா அதான்.
அது வந்து இவ வீடு, மாலி மாலிகத்தா மகா வீடு. ம்
அப்புறம் வந்து உ மாலிகத்தா வீட்டிலேருந்து வந்துச்சு நினைக்கிறேன் ரெண்டு பொங்குசு.
ம்
ஆமாம், அது எப்போவுமே வருஷம் வருஷம் யாசி பொண்ணு வந்துடுவோம்.
ஆமாம்.
வெட்டுவது எப்படி?
ஆமாம், இப்போ ஆல்ரெடி நான் வந்து சதையெல்லாம் பிச்சு எடுத்துடுறேன். ஒரு பீங்க இந்தா. மூளையை எடு எடுக்கிறதுக்கு.
அஜி ஏறாத அஜி. யாரும் முதலாளி இருந்தாரா?
ஆமாம், அவரே வெட்டி கொடுக்க மாட்டேன்னு தான் சொன்னார்.
ம். பார்த்து கையை மூளையெல்லாம் வராது. உங்களை எடுத்து ரெண்டு போட போடுங்க. ம். இங்கிட்டுலாம் வெறுவட்டுருக்கு.
இங்கிட்டுதான் காலை ஓடி
அங்கிட்டும் அடிக்கணும்.
இங்கிட்டும் அடிக்கணும்.
ம். அப்படி அடிச்சனால அது அப்படியே கலண்டு வந்துச்சு. பெரிய அருவா எடுத்தது ஒண்ணுங்க. ம்.
கூட்டு சிரமமா இருக்கு. அவர் என்ன அம்புட்டு ஈஸியாக எடுத்தார்.
அவருக்கு சர்வீஸ் ரபி.
ம் இருந்தாலும் ரொம்ப ஈஸியாக எடுத்தார்.
ஒரு பீங்கந்தா
அது ஏதோ ஜவ்வு எடுக்கணும்னு சொன்னார், அப்போ தான் மூளை வரும்னு சொன்னார்.
இரு இரு. ம்
அந்த ஜவ்வை தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். கத்திரிக்கோல் தரவா?
ம்
வெட்டவா கத்திரிக்கோலில்?
வேணாம் வேணாம்.
இப்போ இதோட இந்த இது வெட்டணும்.
ம்
ம்
ஓகே.
சூப்பர்.
மூளை ஓரளவுக்கு
எடுத்துட்டீங்க.
அப்படி தூக்கி பிடியா நீ. ஓரளவுக்கு என்ன பண்ணியாச்சு, ப்ரெஷர் பண்ணி எடுத்தாச்சு. கொஞ்சம் வெட்டும் போது மட்டும் நாலு பக்கம் கரெக்டாக வெட்டினோம்னா அழகாக வந்துடும். ஃபஸ்ட் டைம் நம்ம உரிக்கிறோம், அதுலேயும் நம்ம வந்து என்னென்னா கரெக்டாக வெட்டி இருக்குது. ஆமாம், எல்லாம் வந்து இந்த மாதிரியே வந்து ஒரு செட்னம்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக மூளை எடுத்துடலாம். ஆல்ரெடி நம்ம கொதறி கொதறி என்ன மூளையவே செம்மையாக நல்லா சூப்பராக எடுத்தாச்சு.
கிட்டத்தட்ட இப்போ
இனி மூளை ஃப்ரை போட்டுற வேண்டியது தான்.
கிட்டத்தட்ட இப்போ அரை மணி நேரம்.
அரை மணி நேரமா முக்கால் மணி நேரம்.
ஆமாம், இப்போ வந்து சதையை மட்டும் எடுத்தால் போதுமா?
ம் அதை எடுத்து அந்த எலும்பெல்லாம் வெட்டணும்ல.
எலும்போட வேணுமா எப்படி வேணுங்க கேட்குறேன் உனக்கு.
எலும்பு ஆனால் பல்லுலாம் வேணாம்,
பல்லு வராது உனக்கு.
கண்ணுலாம் வேணாம்.
உனக்கு சதையை மட்டும் எடுத்துறேன் சரியா? ம்,
ம் இதையும் வெட்டிடுங்க.
நான் வெட்டி தரேன் வெட்டி தரேன். நல்லா கறி வருது.
நாக்கு நாக்கு இப்படியே போட்டுருவா அபி. கண்ணை
ஆ போடுங்க. நாளைக்கு வந்தாச்சா? திறந்துட்டியா? எங்க இருக்கிறான்னு? சரி சரி சரி, அடிச்சு கேட்டுட்டு எனக்கு சும்மா மெசேஜ் மட்டும் போடு. ஆ சரி.
பே காலை உள்ள வைக்கிறதா வெய்ய சனிக்கிழமை சுத்தம் பண்ணுவோம்.
ம், அதான் சொல்கிறோம்.
ஓகேவா? நான் கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கேன், அந்த டயத்தில் பண்ணுவோம்.
முடியாது உங்களால்.
இல்லை பண்ணுறாந்தா பண்ணிடலாம்.
வேணாம் வேணாம், மணி
நான் வந்து எதுக்காக நான் பார்க்குறேன்னா வீடியோக்காக நான் பார்க்குறேன்.
மணி ஆச்சு. இப்போ தான் ஒம்போதரை ஒம்போதரையாச்சு.
ம் இந்தா,
உள்ள சின்ன பெருசு பெருசாக கிடச்சி அதெல்லாம் வெட்டிட்டீங்களா?
அது என்ன வெட்டலை.
அதெல்லாம் வெட்டிட்டீங்களா? என்ன அது அதுக்குள்ளே மூளை இருக்கோ?
ம்
இதில் ஒன்றும் இல்லையே, இது தேவையில்லை.
தேவையில்லை, மூடடி. இது சத பீஸு,
இது ரெண்டாக வெட்டுங்க,
இது நல்லா தானே இருக்குது.
ரெண்டாக வெட்டுங்க.
அது என்ன யாருக்கு போடுற?
பூனைக்குட்டி
முதல்ல திங்கிமான்னு பாரு.
தின்றுச்சுங்க, அதனால தான்.
நாக்க ரெண்டா வெட்டலையா?
இருமா, நல்லா கழுவிடு, முடியாக இருக்குது.
ஆமாம், சமைக்கும் போது கழுவுறது தான். ம்.
ம் ஓகே மக்களே, ஒரு வழியாக வந்து என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா ஆட்டு தலையை ஃபுல்லாக வெட்டியாச்சு. ஃபஸ்ட் டைம் வெட்டுறோம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சொதப்பலாக இருந்துச்சு. அடுத்தடுத்து நம்ம வெட்ட ஆரம்பித்தோம்னா சரியாயிரும். இருந்தாலும் கரெக்டாக வந்து நம்மளுடைய யூகத்துக்கே நம்ம வெட்டினோம், கரெக்டாக இருந்துச்சு. நம்ம யார்கிட்டையும் இது வரைக்கும் நம்ம கேட்டதும் இல்லை. ஆமாம், செம்மையாக வந்துருச்சு. மூளை மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு எடுக்கிறதுக்கு, ஆனால் அந்த மூளையை எடுத்தாச்சு. ஆமாம், ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. பார்ப்போம் அடுத்ததாக கால் கால் எப்படின்னு சுத்தம் பண்ணுறதை பார்ப்போம்.